வாட்டர் ஆப்பிள் கேண்டி பார்க்கலாம் எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்க. இது எப்படி பண்ணணுன்றத உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு வாட்டர் ஆப்பிள் வச்சு ஒரு ஸ்வீட் சொல்லித்தரேன். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் சாப்பிடக்கூடாது ஸ்வீட்டு, மற்றபடி இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓடி ஆடுற விளையாடுற குழந்தைகள் சாப்பிடலாம். நான் இது எப்படி செய்யணுன்றதை பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம கடையில் வாங்குறது இல்லையா, ஆற்றுல காய்க்கிறது தான் நல்லாயிருக்கும். கடையில் வாங்குறதுனால நம்ம வந்து திரும்பவும் இன்னொரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது யூஸ் பண்ணணும். நான் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் வந்து நல்லா 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி இந்த சைஸு நறுக்கி வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிறது வந்து 1/4 கிலோ இருக்கும் இது. இதுக்கு வந்து சுகர் வந்து 1 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பாருங்க பண்ணிகிட்டே இருக்கும்போது. சப்போஸ் உங்களுக்கு சுகர் போடலைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பேன் காய வச்சுருக்கேன். இதில் வந்து சுகர் சேர்த்துன்ட்டு நம்ம இந்த வாட்டர் ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் இதில் போட்டுருவோம். இதை வந்து நல்லா வந்து நாலா பக்கமும் நல்லா சர்க்கரை வந்து இதில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை உருகி உருகி இது குக் ஆக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இது வந்து நல்லா வேகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஹனி கலர், ஒரு லைட் ப்ரௌனிஷ் வரும். அது வரைக்கும் இது குக் ஆகட்டும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஹனி கலரில் ரெடி ஆகிடுத்து. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வச்சிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். அதனால் அந்த டைமுக்கு ஆஃப் பண்ணி ஏலக்காய் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து நெய் மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ரெடி ஆகிறதுக்கு வந்து ஒரு 15-20 நிமிஷம் பிடிக்கும். ஃபஸ்ட்டு சர்க்கரை கரையணும், அதுக்கப்புறம் குக் ஆகணும், அது கேரமல் கலர் வரணும், அது வரைக்கும் இருக்கணும். இப்போ இது முடிஞ்சிடுத்து. இது நல்லா ஆறின உடனே நான் வந்து உங்களுக்கு பிளேட்டிங் காமிக்கிறேன். நம்மளோட வாட்டர் ஆப்பிள் காமிச்சேன் இல்லையா, அதோட கேண்டி பாருங்கள் ரெடி ஆகிடுது. நல்லாயிருக்கு. நான் டேஸ்ட்டு பார்த்தேன். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சமான ஒரு கேண்டி இது. தாராளமாக பண்ணி கொடுங்க. இப்போ சீசனில் நிறையா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த நான் போட்ட இந்த வாட்டர் ஆப்பிள் கேண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.